அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் பெரிய பெரிய நடிகர்களின் படங்கள் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகி மக்களை Entertainment செய்திருந்தாலும் குடும்பத்துடன் சேர்ந்து பொழுதுபோக்கும் ஒரு விஷயம் சின்னத்திரை மூலம் மட்டுமே கிடைக்கும். அதுவும் தினந்தோறும் வீட்டில் இருந்தபடியே பார்த்து ரசிப்பது சீரியல்களைத்தான். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் மக்கள் மனதில் இடம் பிடித்து டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடம் பிடித்த சீரியல்களை பற்றி தற்போது பார்ப்போம். அந்த வகையில் தன் கணவருக்கு சில விஷயங்கள் மறந்து போனதால் அவரை மறுபடியும் ரொமான்டிக் ஹீரோவாகவும் நல்ல ஒரு கேரக்டராகவும் மாற்றிக்கொண்டு வர வேண்டும் என்று போராடி வரும் இனியா சீரியல் 6வது இடத்தை பிடித்திருக்கிறது. அப்படி போராடிய இனியாவிற்கு கடைசியில் அவர் நினைத்தபடி விக்ரம் நல்லவராக மாறி இனியாவை புரிந்து கொண்டார். அடுத்ததாக அண்ணன் தங்கை பாசம் எப்பொழுதுமே தோற்று போகாது என்பதற்கேற்ப பல வருடங்களாக சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டு வரும் வானத்தைப் போல சீரியல் 5வது இடத்தை பிடித்திருக்கிறது. அடுத்து கடந்து பல மாதங்களாக முதலிடத்தில் இருந்து மக்கள் மனதில் சிம்ம சொப்பனமாக இருந்த எதிர்நீச்சல் சீரியல் கொஞ்ச நாட்களாகவே பின்னுக்கு போய்விட்டது. அதனால் இந்த வாரம் 4வது இடத்தில் இருக்கிறது. அடுத்து முதல் பாகம் ஓரளவுக்கு முடிந்த நிலையில் அதன் தொடர்ச்சியான இரண்டாவது பாகத்தை கையில் எடுத்து புதுக்கதை அம்சங்களுடன் வந்து கொண்டிருக்கும் சுந்தரி சீரியல் 3வது இடத்தை பிடித்திருக்கிறது. குடும்பமே தன்னை தலையில் தூக்கி சுமந்து கொண்டு தங்கை தம்பி அண்ணன் பிரச்சனை வரும்பொழுது அதை எதிர்கொள்ளும் கயல் சீரியல் 2வது இடத்தை பிடித்திருக்கிறது. அடுத்ததாக எல்லா சீரியல்களையும் பின்னுக்கு தள்ளி முதலிடத்தில் தற்போது இருப்பது சிங்கப்பெண்ணே சீரியல். ரொமான்டிக் காதல் மற்றும் யதார்த்தமான நடிப்புடன் மக்களை சமீபத்தில் கவர்ந்த ஒரே சீரியல் இதுதான். முக்கியமாக அன்பு, ஆனந்தி மற்றும் மகேஷ் இவர்களுக்கு இடையே நடக்கும் காதல் போராட்டத்தில் யாருடைய காதல் வெற்றி பெறும் என்பது உச்சகட்ட சுவாரஸ்யத்துடன் கதை நகர்ந்து வருகிறது. இப்படி டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் 6 இடத்தை பிடித்து சிம்ம சொப்பனமாக இருக்கும் சேனல் தான் சன் டிவி. அந்த வகையில் இவர்களுடன் போட்டி போட்டு புது புது சீரியல்களை கொண்டு வந்தாலும் சன் டிவி சேனலை முந்த முடியாமல் தோற்று போய் நிற்கும் சேனல் விஜய் டிவி, ஜீ தமிழ் மற்றும் ஹலஸ் சேனல். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.